ஐயா, எல்லாமே கேட்கறதுல தான் இருக்குது. நீ நல்லவனா கெட்டவனா யோக்கியமா இல்லை, நீ கேட்காம விடுற. ஞானத்தோட கேட்கணும். அப்பா, நீர் தான் எனக்கு உயிர் தெழுதுரும் ஜீவன். அங்க வந்து சொல்லிட்டு போன வார்த்தை லாசருட்ட என்ன சொல்லிக்கிறாரு? I am the resurrection and life. இன்னைக்கு எனக்கு ஜீவன் தேவை, எனக்கு ஜீவன் வேணும். நான் உன்னை சொல்றேன், ஆண்டவர் நன்றி செலுத்தணும். இன்னைக்கு உனக்கு வலி இருக்கலாம், இன்னைக்கு சில குறை இருக்கும். அப்போ ஆபிரகாம் சொன்னாரு, தன் சரீரத்தை சட்டை பண்ணல அவரு. அவருக்கு தன் சரீரம் வயசாயிடுச்சு, தாத்தாவாயிட்டாரு, ஸ்லோ மோஷன் ஆயிடுச்சு நடக்கிறது எல்லாம் தெரியுது. அந்த அம்மாவுக்கு வந்து கிளினிக்கலி ஊம் டெட்டு. ஆனாலும் they did not consider their body. அவங்க சரீரம் சொல்ற பேச்சை வந்து அவங்க சட்டை பண்ணல, கர்த்தர் சொல்றதை மட்டும் சட்டை பண்ணாங்க.